சார், செங்கோட்டையன் சார் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் போன்ல தொடர்பு கொண்டீங்களா? நீங்க பேசியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவர் மூத்த அதிமுக நிர்வாகி, எனக்கு ரொம்ப நான் மிகவும் மதிக்கக்கூடியவர்.
அவர்கிட்ட இது சார்ந்து ஏதாவது ஆலோசனை?
அவர் நாங்கள் வேற்று அணியில் இருந்தாலும் அவரும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே ஒரு எடப்பாடியை தவிர எங்களுக்கு யார்கிட்டையும் பிரச்சனை இல்லை. அது அவருக்கு எங்கள் ஆதரவு உண்டு. இன்றைக்கு கூட எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேல் தலைமையில் எங்கள் நிர்வாகிகள்லாம் அவரை போய் சந்திக்கிறாங்க. அவருக்கு ஆதரவு தெரியும். ஏன்னா அவருடைய முயற்சி வந்து அவர் ஒன்றும் ரெட்டையில எனக்கு கொடுங்க, நான் பொதுச் செயலாளர் ஆகணும், நான் தான் முதலமைச்சர்லாம் அவர் தெருவுக்கு தெரு போய் கூவலை. அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்றா இணையணும்னு இதுதான் கோரிக்கை. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக, பல முறை அமைச்சராகலாம் இருந்தவர். அவர் வந்து பதவி வெறியிலேயோ ஆசையிலோ எதுவும் பண்ணலை. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் இணையணும்னு, ஓர் அணியில இணையணும், இல்லை ஒன்றிணையணும்னு அவர் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அதுதான், அதுக்கு எனது ஆதரவு உண்டு. திருப்பி பழனிசாமி தலைமையில ஏற்றுக்கணுமான்னா அதுக்கு ஆதரவு இல்லை. புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. துரோகத்தோட போய் நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா.
எங்களை நாங்களே அழித்து கொண்டு இன்னொரு வகையோடு வாழ வைக்க முடியாது. தற்கொலை முயற்சிக்கு நாங்கள் என்றைக்கும் செல்ல முடியாது.